என் நேம் வந்து பிரீத்தி. நான் வந்து இங்கே டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ்க்காண்டி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் லைப்ரரியில் வந்து படிச்சுட்டு இருந்தோம். அங்கே வந்து ரெனோவேஷன் நடக்கிறதுனால இங்கே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே நிறைய புக்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே ரெஃபர் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இடையில வந்து இங்கே மீட்டிங் வச்சுருந்தாங்க. அங்கே சிஎம் சார், அதுக்கப்புறம் கமிஷனர் சார் எல்லாமே வந்து எங்களோட தேவைங்களை எல்லாத்தையும் கேட்டுட்டு நாங்கள் சொன்ன சஜஸ்ட் பண்ண எல்லா புக்ஸையும் வந்து அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்து எம்பி மேம்க்கு ரொம்ப thank பண்ணுறோம். அதுக்கப்புறம் சிஎம் சாருக்கும் ரொம்ப thanks. ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இங்கே காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒய்ஃபை ஒய்ஃபை கனெக்ஷனும் ஏற்படுத்தி தந்திருக்காங்க. அந்த அதே மாதிரி ஆம்பியன்ஸும் நல்லாயிருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனியாக கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் தனியாக வந்து படிக்கிறதுக்கு எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லா சிஎம் சார் சிஎம் சாருக்கும் அப்புறம் எம்பி மேம்க்கு அதுக்கப்புறம் கமிஷனர் சாருக்கு எல்லாருக்குமே thanks.
என் பேர் சந்தியா, தூத்துக்குடி தான். நான் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கும் எஸ்எஸ்சிக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கோஆப்ரேட்டிவ்க்கு மோஸ்ட்லி எங்கேயுமே புக்ஸ் கிடைக்காது. ஆனால் இங்கே புக்ஸ் அதுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சிக்குமே டெஸ்ட்டு போடுறதுக்கு இந்த சிஸ்டம் இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒய்ஃபையும் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் இருக்கிறதுனால டெஸ்ட்டு போட்டுட்ருக்கோம் அடிக்கடி. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற இது எல்லாமே தண்ணி குடிக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம் வசதி, அப்புறம் இங்கே இருக்கிற என்விரான்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. ஃபேன், ஏசி எல்லாமே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, படிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்பேஸ் நல்லா இருக்குது. அமைதியாக எல்லாமே நல்லா இருக்குது. இந்த இதை ரெடி பண்ணி கொடுத்த சிஎம்க்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்துட்டு பிஎம் மேடம்க்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கமிஷனர் இதை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறது அவங்க தான் கேள்விப்பட்டோம், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மேயருக்கும் ரொம்ப நன்றி.
என்னோட பேர் பெரியசாமி. நான் இங்கே பேங்கிங் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் தூத்துக்குடியில் தான் எனக்கு இருக்குது. ஸோ நான் வந்து இங்கே வந்து ஒரு நாலு மாதமாக நாங்கள் அறிவுசார் நூலகத்தில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து எங்களுக்கு தேவையான எல்லா சோர்ஸுமே இருக்குது. பேங்கிங்னு இல்லை, டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி எல்லாத்துக்குமான சோர்ஸுமே இங்கே அவைலபிள் இருக்குது. அது எல்லாமே சிஸ்டமே நல்லா ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது. நாங்கள் சிஸ்டம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிடுறோம். நல்லா ஆக்சஸ் பண்ண முடியுது. அண்ட் ஒய்ஃபை கனெக்ஷனும் நல்லா இருக்குது. ஸோ இது எங்களுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே. அது இல்லாமல் கேர்ள்ஸுக்கும் தனி ஃப்ளோர் இருக்குது. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்டும் இங்கே படிக்கிற மாதிரி வசதி இருக்குது. ஸோ இதை பண்ணி கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் நல்லா பராமரிச்சு வச்சுட்டு இருக்க தூத்துக்குடி மேயர் ஜெகன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கனிமொழி மேமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணது இது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இப்போன்னு இல்லை, இனி வரப்போகிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தர்ஷன் சுரேஷ். நான் அங்கே தூத்துக்குடி மாவட்டம் அங்கேருந்து தான் வரேன். நான் எஸ்எஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன். நான் நிறைய இடங்கள்ல தேடி இந்த லைப்ரரி இந்த மாதிரி இடங்கள் வந்து தேடிட்டு இருக்கும் பட்சத்தில் கண்முன்னால் கிடச்சது இந்த லைப்ரரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தோம்னா நெட்டுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து எதுவும் டெஸ்ட்டு இந்த மாதிரி போடுறதுக்கு வந்து பார்த்தோம்னா நல்ல சிஸ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தோம்னா எந்த புக்ஸ் வேணாலும் வந்து பார்த்தோம்னா எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அதை எடுத்து அந்த டைம் படிச்சுக்கலாம். காலையில் வந்து பார்த்தோம்னா எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இந்த இடங்கள்ல கிடைக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்குது. நான் ஆச்சரியமாக இருக்குது. இந்த இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா நம்ம கூட நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா நம்ம ரிலேட்டடாக நம்ம இப்போ எஸ்எஸ்சி படிக்கிறோம், நம்ம பேங்கிங் படிக்கிறோம், அதுக்கேற்ற ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி சர்க்கிள் இருந்துச்சுன்னா அமையிறது வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.